Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா எஸ்பிஓட மூணாவது டாஸ்க் தான் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
போர்ட்டல் லிங்க் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து ஓப்பன் பண்ணுங்கள். கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். டுடே டாஸ்க் அதை டச் பண்ணிக்கோங்க. இதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே படித்து பார்த்துக்கோங்க. அது படித்து பார்த்துட்டு இங்கே இருக்கிற வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். பார்த்துட்டு நம்ம ஸ்டெப் ஒனில் வந்து கூகுள் ப்ளே ஸ்டோரில் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். ரெண்டாவது ஸ்டெப் வந்து ஏன் கரோ அதை வந்து நம்ம சர்ச் பாக்ஸில் சர்ச் பண்ண போகிறோம். மூணாவதாக இருக்க ஸ்டெப் வந்து நாம் வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறோம். அந்த ஏர்ன் கரோங்கிற ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறோம். நம்ம மொபைல் நம்பர் போட்டு இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஃபோர்த்து ஸ்டெப் வந்து இன்ஸ்டால் பண்ணோம் இல்லையா, அதில் வந்து ரெஃபர் லிங்க் இருக்கும் ப்ரொஃபைலில். அந்த ரெஃபர் லிங்க் எடுத்து நம்ம வந்து காப்பி பண்ணி நாம் இந்த நம்ம போர்ட்டல் லிங்க்கில் பேஸ்ட் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ஸ்பாட்டுக்கு நீ வந்த அது உனக்கு அசிங்கம்னு தெய்வமே, உனக்கு அசிங்கம். வாடா நாயே அப்படின்னு சொன்னேன்னா நாய் மாதிரி வாலாட்டிக்கிட்டு அங்க வந்துருவண்ணே.
ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோருக்கு போங்க. ப்ளே ஸ்டோரில் கீழே பாருங்கள் சர்ச்சுன்னு இருக்கு இல்லையா, டச் பண்ணிக்கோங்க. அதில் மேலே பாருங்கள் ஏன் கரோ அதை வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஏன் கரோங்கிற வேர்டை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப் வரும். அந்த ஆப்பை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும். இந்த ஆப்பு பக்கத்தில் பாருங்கள் இன்ஸ்டால் இருக்கு இல்லையா, அந்த இன்ஸ்டாலை வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் ப்ராசஸ் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் இன்ஸ்டால் ஆகிடுச்சி. அதை வந்து ஓப்பன் கொடுங்க. இன்ஸ்டால் ஆப்பை வந்து ஓப்பன் கொடுங்க. ஓப்பன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இதில் வந்து அலோ கொடுங்க. ஓப்பன் பண்ண உடனே அலோ கேட்கும், அலோ கொடுங்க. கொடுத்த வாட்டி உங்களுக்கு கீழே பாருங்கள் லாகின் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணுங்கள். Login or sign up touch பண்ணுங்கள். அதில் உங்களோட மொபைல் நம்பர் கேட்கும், அது கொடுத்து டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கேட்கும். அதில் உங்களோட ஃபஸ்ட் நேம், அதாவது உங்கள் ஃபுல் நேமை வந்து இங்கே டைப் பண்ணுங்கள். ஃபுல் நேமை டைப் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களை இமெயில் ஐடி கேட்கும். ஆல்ரெடி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அப்படியே இமெயில் ஐடி செட் ஆகும். இல்லை நீங்கள் வேறு இமெயில் கொடுக்குறதா இருந்தால் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. உங்களுக்கு பாஸ்வேர்டு கேட்குது. உங்களுக்கு என்ன பாஸ்வேர்டு ஈஸியாக இருக்கோ அந்த பாஸ்வேர்டு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. சாரி கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் வரும். இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த மாதிரி ஃபுல்லாக போன வாட்டி கீழே பாருங்க get get set get set earning இருக்கு இல்லையா, அதை வந்து டச் பண்ணிக்கோங்க.
டச் பண்ண உடனே இந்த மாதிரி தான் வரும். இதில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது என்னென்ன இருக்குது எல்லா ஆப்ஷனும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெஃபர் லிங்க் எடுக்க போகிறோம். அது எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். கீழே பாருங்கள், ஒரு பொம்மை மாதிரி இருக்கு இல்லையா, அந்த பொம்மையை வந்து டச் பண்ணுங்கள். அது டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி காட்டும். அதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், ஏர்ன் எக்ஸ்ட்ரா ப்ரொஃபைல் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணுங்கள். அது கீழே பாருங்கள், ரெஃபரல் அண்ட் எர்ன் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிக்கோங்க. அது டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட ரெஃபர் லிங்க் அதில் காட்டும். இங்கே பாருங்கள், எனக்கு ரெஃபர் லிங்க் காட்டுது. கீழே பாருங்கள், டேப் டு காப்பின்னு இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிங்கன்னா உங்களோட ரெஃபர் லிங்க் வந்து காப்பி ஆகிடும். காப்பியான லிங்க்கை நம்ம நம்மளோட போர்ட்டல் லிங்க்கில் எப்படி பேஸ்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். போர்ட்டல் லிங்க் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து ஃபஸ்ட்டு டைட்டில் கொடுத்துக்கோங்க. டைட்டிலில் வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோர் அப்ளிகேஷன் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. கீழே சூஸ் டைப் இருக்கு இல்லையா, அதில் வந்து வெப்சைட்டுன்னு செலக்ட் பண்ணணும். வெப்சைட்டுன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கீழே பாருங்கள், யூஆர்எல் இருக்கு இல்லையா, அதை வந்து என்ன பண்ணணும்னா நாம் வந்து ரெஃபர் லிங்க் காப்பி பண்ணோம் இல்லையா, இங்கே கீழே இந்த யூஆர்எல்ங்கிற இடத்துல வந்து பேஸ்ட் டச் பண்ணி லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பேஸ்ட்டு பேஸ்ட்டுன்னு காட்டும். அந்த பேஸ்ட்டை வந்து டச் பண்ணிங்கன்னா நம்மளோட ரெஃபர் லிங்க் வந்து இங்கே பேஸ்ட் ஆகிடும். அவ்வளோதான், நம்ம வந்து டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அஞ்சு ரூபாய் ஆட் ஆகிடுச்சி. அந்த அஞ்சு ரூபாய் எப்படி ஆட் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். டேஷ்போர்டு போங்க. டேஷ்போர்டு போனீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். அதில் பாருங்கள், டாஸ்க்கு வா வாலெட் இருக்கு இல்லையா, அதில் பாருங்கள் அஞ்சு ரூபாய் ஆட் ஆகிடுச்சி. இப்படி தான் வந்து நம்ம மூணாவது டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.